அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் உணர்வு மேலாண்மை என்னும் தலைப்பில் இயேசு எவ்வாறு தன்னுடைய உணர்வுகளை கையாண்டார், மேலாண்மை செய்தார் என்பதை பற்றி நான் உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். இன்று இயேசுவுடைய ஆர்வம், பேரார்வம், பேஷன். நம்முடைய வாழ்வில் நேர்மறை உணர்வுகள், எதிர்மறை உணர்வுகள் இரண்டும் இருக்கின்றன. இரண்டும் நம் வாழ்வுக்கு தேவையானவைதான். இரண்டையும் நாம் மேலாண்மை செய்ய வேண்டும். நேர்மறை உணர்வுகள் மகிழ்ச்சி, ஊக்கம், பேரார்வம், இவையெல்லாம் நேர்மறையான உணர்வுகள். இவை நம்மிடம் இருக்க வேண்டும். இயேசுடைய வாழ்வில் அந்த ஆர்வம், பேரார்வம் இருந்தது. ஆங்கிலத்தில் பேஷன் என்ற சொல்லை நாம் பயன்படுத்துகிறோம். இயேசு கடவுள் மீது பேரார்வம் உள்ளவராக இருந்தார். தன்னுடைய பணி மீது பேரார்வம் மிக்கவராக இருந்தார். இறைவனின் இல்லத்தின் மீது பேரார்வம் மிக்கவராக இருந்தார் என்பதை யோவான் பதிவு செய்திருக்கிறார். யோவான் நற்செய்தி 2:17 நாம் வாசிக்கின்றோம். இயேசு எருசலேம் கோவிலை தூய்மைப்படுத்துகிறார். அங்கே வணிகம் செய்த அனைவரையும் அவர் விரட்டி விடுகின்றார். அதை பார்த்து எல்லோரும் வியக்கிறார்கள். அப்போது அவருடைய சீடர்கள், உம் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்து விடும் என்று மறைநூலில் எழுதியுள்ளதை நினைவு கூர்ந்தார்கள் என்று யோவான் பதிவு செய்திருக்கிறார். ஆகவே இயேசுடைய சீடர்கள் இயேசுவின் அந்த பேரார்வத்தை பார்த்து வியந்து போனார்கள், மலைத்து போனார்கள். எப்படி இந்த மனிதருக்கு இவ்வளவு ஆர்வம் வந்தது, இவ்வளவு ஆர்வத்தோடு இருக்கிறாரே? இயேசுவை போல நம்முடைய வாழ்வில் நாம் எல்லோரும் நம்முடைய பணி பற்றிய ஒரு ஆர்வம் இருக்க வேண்டும். எந்த பணியை செய்தாலும் நாம் ஆர்வத்தோடு செய்ய வேண்டும். பொதுவாக ஆசிரியர்கள் மாணவர்கள் சொல்வார்கள் அல்லவா, கஷ்டப்பட்டு படிக்காத, இஷ்டப்பட்டு படி என்று சொல்வார்கள். ஆம், நாம் எதை செய்தாலும் விருப்பத்தோடு செய்ய வேண்டும், விரும்பி செய்ய வேண்டும், மகிழ்ச்சியோடு செய்ய வேண்டும், ஆர்வத்தோடு செய்ய வேண்டும். ஆர்வத்தோடு செய்கிற எந்த பணியுமே நல்ல பணிதான், மன நிறைவு தருகிற பணிதான். ஆர்வமின்றி செய்கிற எந்த பணியுமே நமக்கு நிறைவு தராது, மகிழ்ச்சியை தராது. ஆகவே இயேசு தன்னுடைய பணிகள் அனைத்தையும் ஆர்வத்தோடு, பேரார்வத்தோடு செய்தார், விரும்பி செய்தார். காரணம், அந்த பணிகளை எல்லாம் கடவுள் கொடுத்த பணிகள் என்று அவர் உணர்ந்தார். யோவான் நற்செய்தி 4:34 நாம் வாசிக்கின்றோம், நான் செய்யுமாறு தந்தை என்னிடம் ஒப்படைத்திருக்கிற பணியை செய்து முடிப்பதே என் உணவு, அவர் என்னிடம் ஒப்படைத்த வேலைகளை செய்து முடிப்பதே என் உணவு என்று இயேசு கூறினார். ஆகவே இயேசுடைய வாழ்வில் பணி ஆர்வம் இருந்தது. அந்த ஆர்வம் நம்மிடம் இருக்கிறதா? நாம் நம்முடைய பணிகளை ஆர்வத்தோடு செய்கிறோமா? நாம் எதை செய்தாலும் ஆர்வத்தோடு செய்கிறோமா, அல்லது வேண்டா வெறுப்பாக போனால் போகிறது என்று செய்கிறோமா என்று இயேசுவோடு நம்மை ஒப்பிட்டு பார்த்து நம்முடைய வாழ்வை நாம் ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். இயேசுவை போல நாமும் பேரார்வத்தோடு பணியாற்றுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.